I have only one thing to say, குப்பை, nothing more.
ஒரு சில ஹிஸ்டாரிக் கிளப்ஸ்லாம் ரெலகேட் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கு. Game play game.
Madrid will come பேக்னு தோணுது. ப்ளஸ் I think Mbappe இந்த சீசன் வந்து ஹில் ஃபைண்ட் பேக் ஹாப்பி. கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்து வாயை மூட்டு ஹம்பிளா இருங்கடா. Football is a game man. அது இன்னொரு குப்பை மேனேஜர், அவனை கொண்டு வந்து இந்த குப்பை டீமை மேனேஜ் பண்ண சொன்னா இந்த நிலைமைக்கு ஆயிப்போச்சே கிளப் அப்படின்னு தான் இருக்குது.
Stay humble to.
I always rated him high. Unpopular opinion, I always thought he's better than Haaland as a footballer.
வணக்கம் மகளே, welcome to Offside Alaparaiz. So இந்த வார அலப்பரைஸ், இந்த வேர்ல்ட் ஆஃப் ஃபுட்பாலில் இந்த வாரம் என்னென்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். அதாவது what a match, Newcastle versus Arsenal, Saint James பார்க்கில் வந்து பர்ஃபார்மன்ஸுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். ஆக்சுவலி I thought வந்து Newcastle at least deserve something.
So Newcastle வந்து they gave everything. அந்த லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு they couldn't. Obviously we are talking about Arsenal, one of the title contenders. ஆனால் த வே they played வந்துட்டு not a big fan. எனக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு ஏன்டா இப்படி விளாட்றாங்க Arsenal, they could be stop they could stop complaining, you know complaining and moaning, சும்மா ஸ்லைட் டச்சு கீழே விழுறது, இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. And according to me definitely not a penalty ஸ்டார்ட்ல வந்தது. I am putting it right on the table. But yeah, kudos அவங்க, they they gave it all, Arsenal, till the end. Ugly or beautiful football doesn't matter, they go away with three points, especially on a week like this, எல்லாரும் தோக்கிற டைம்ல. இப்போ if I was Arsenal ஃபேன்னா எனக்கு இருக்கிறது என்ன, ரெண்டு டைப் தான் பார்க்கணும். ஓகே, ஒன்று வந்து is my team playing beautiful football and if I lose still fine, or இப்போ நான் டெஸ்பரேட்டாக இருக்கேன், நான் லீக் ஜெயிக்கணும்னு வந்துட்டேன், I been competing for long time, so நான் இப்போ வந்து I take any thing அப்படின்னு. But to be honest, Arteta வந்து லாஸ்ட் சீசனே அந்த மாதிரி தான் ஆயிட்டாரு. He is not caring about how we win it. நாங்கள் ஜெயிக்கணும், we need the points, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காரு. ஸோ கோல் கீப்பரை கட்டி பிடிக்கிறாங்க. இன்னுமே வந்து ஃபிஃபா அதை பற்றி ஒன்றுமே ஒரு ரூல் கொண்டு வரல. நான் நினச்சேன் சீசன் ஸ்டார்ட்லேயே கொண்டு வந்துடுவாங்க, ஏன்னா ஒரு சீசன் ஃபுல்லாக லிட்ரலி வந்து ஆர்சனல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கனால மாற்றிடுவாங்கன்னு நினச்சேன். But they didn't change it. So as long as they play by the rules, ugly or not, you can't do anything about it. It's just as a football ஃபேனாக பார்க்கணுன்னா you you think, is this team worthy to win the league? They might win the league even. ஆனால் with this attitude I wouldn't appreciate a team. அதுக்காக நான் வந்து ஒரு சோர் ஆர்சனல் எதிரி அப்படி சொல்லலை. I still loved the way Arteta used to play before. அவங்க ஜெயிக்காட்டி கூட with my friends also used to say you should be happy that இந்த மாதிரி ஒரு மேனேஜர் கிடைச்சதுக்கு அப்படின்னு. And even back in the days when Wenger used to play, Wenger played beautiful football. Rivals வேற, அக்லி ஃபுட்பாலுங்கிறது வேற. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபுட்பால் தான் நமக்கு ரைட், அதுக்கப்புறம் தான் United fan, Arsenal fan, Chelsea fan அந்த மாதிரிலாம். ஸோ அது ஃபுட்பால் ஃபேனாக பார்க்கும்போது It's so ugly to win like that.
எப்படியோ ஆடி வந்து டூ பாயிண்ட்ஸ் ஃப்ரம் லிவர்பூல், கேப்பை க்ளோஸ் பண்ணிட்டானுங்க Arsenal.
Yes,
talking about Liverpool வந்து ஃபைவ் கேம் வின்னிங் ஸ்ட்ரீக் வந்து put to end by Crystal பேலஸில். Irony என்னன்னா, அதே மாதிரி லாஸ்ட் மினிட்ல ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி சேஸா வந்து ஈக்குவலைஸ் பண்ணும் போது இவனுங்க வாங்குற மாதிரி இருந்த பிளேயர் அசிஸ்ட் பண்ணி என்கேட்டியா கோல் அடிச்சு கிறிஸ்டல் பேலஸ் ஜெயிச்சிட்டானுங்க.
எனக்கு வந்து I think Crystal Palace definitely deserve to win. அவங்க ஆக்சுவலி வந்து கேமை இன்னும் கன்வின்சிங்காகவே ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நல்லாவே அடிச்சிருக்கணும். And huge credit to Oliver Glasner. I think வந்து சரியான மேனேஜர். ஏப்ரல் டுவெண்ட்டி தேர்ட் நினைக்கிறேன் கடைசியாக அவங்க வந்து ஒரு டாப் டீம் கிட்ட தோத்தது, ஐ மீன் பிஃபோர். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆர்சனல் ஆடி இருக்காங்க, லிவர்பூல் ஆடி இருக்காங்க. லிவர்பூல்ல மூணு தடவை ஆடி இருக்காங்க, ரெண்டு தடவை கிறிஸ்டல் பேலஸ் ஜெயிச்சிருக்கு, ஒரு தடவை ட்ரா ஆயிருக்கு. ஸோ லிவர்பூல் வந்து are yet to beat Crystal Palace இந்த லாஸ்ட் ஃபைவ் மந்த்ஸ். ஸோ அவங்க வந்து I think they're playing. இவங்க கிட்ட இருந்து பார்த்து சில டீம்ஸ் கத்துக்கணும், எப்படி இந்த த்ரீ ஃபைவ் டூ ஆர் அந்த த்ரீ அட் the பேக்கை வச்சு ஆடுறது அப்படின்னு சொல்லி. So they are actually playing very good with the three four three system.
இதை தான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். So now Crystal Palace become the only unbeaten team in the Premier League season so ஃபார்ல. So three four two one ஆடி லிவர்பூலை ஜெயிச்சிருக்கானுங்க. ஒருவேளை இருக்குமோ யுனைடெட் ஃபேன்ஸ் வந்து ஆல்ரெடி யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபார்மேஷனை பற்றி பேசும்போது United match, United versus Brentford, அதாவது பிரென்ஃபோர்டில் வந்து த்ரீ ஒன் கொடூர அடி. இதை பற்றி நம்ம பேசணுமா? I think வந்து யுனைடெட் பற்றி பேசி பேசி வந்து டயர்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறோம். ஆல்ரெடி நம்ம லைவ் ஸ்ட்ரீம் பண்ணியும் பேசியாச்சு. Do we just skip this match?
I have only one thing to say. குப்பை, nothing more. It's a waste of time, waste of money, uh, waste of uh, எல்லாமே. மைண்ட் ஃபக்கிங் குப்பை ஆஃப் அ கேம், குப்பை ஆஃப் அ மேனேஜர், குப்பை of a team. Nothing more to say.
Okay, அடுத்த அடுத்த வாரம் வந்து அட்லீஸ்ட் சண்டர்லேண்ட் கூடயாவது ஜெயிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். தினேஷ் வந்து ரெண்டு மேட்ச்ல வந்து ரெண்டுத்தையும் ஜெயிச்சுவான்னா அதில் ஆல்ரெடி பிரென்ஃபோர்ட் கூட தோத்துட்டானுங்க, சண்டர்லேண்ட் கூட ஜெயிப்பானுங்களா அப்படின்னு சொல்லி பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
ஜெயிச்சாலும் இம்மெட்டீரியல், ஹோப்பே இல்லை இவன் கீழே. ஸோ
ஆமா,
இதில் வேற there is talks of Southgate links எல்லாம்.
அது இன்னொரு குப்பை மேனேஜர், அவனை கொண்டு வந்து இந்த குப்பை டீமை மேனேஜ் பண்ண சொன்னா என்ன சொல்றது? இந்த நிலைமைக்கு ஆயிப்போச்சே கிளப் அப்படின்னு தான் இருக்குது. ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நானும் தினேஷ் தான் பேசிட்டு இருந்தோம். வெரி டிப்ரெஸ்ட் சாட்டர்டே ஆகிப்போச்சு. கர்மம், இந்த மாதிரி இந்த- இனிமேட்டு இந்த மாதிரி மேட்ச் வந்து வாட்ச் அலாங் பண்ணணுமா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. அண்ட் சவுத் கேட் வந்தாலும் சரி, பாட்டரை வேற பார்த்தேன். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றது, கம்ப்யூட்டரை உடச்சிடலாம் அப்படின்னு தோணுது.
I think இவங்கெல்லாம் ஏன் லிங்க்ட் ஆகுறாங்கன்னா due to the British links with Sir Jim ராட்கிளிஃப்ல. So அந்த ஒரு ரீசன் தான். And honestly I think Potter கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. சவுத் கேட் மேபி. வேற யாரும் வர்றதுக்கு வேற யாரும் இல்லை எனக்கு தெரிஞ்சு வர்றதுக்கு. ஸோ அட் the end இவன் மட்டும்தான் இருக்கான். இல்லை இந்த இன்டரிம் குரூப்பா இந்த ஓலே கன்னர், மைக்கேல் கேரிக்கு, ரூட் வேன் நிஸ்டல்ரூய், இந்த வேலை இல்லாதவங்க எல்லாம் சேர்த்து ஒரு குரூப்பா டேய் போய் ஒரு ஆறு மாசம் மேய்ச்சிக்கோங்கடா அப்படின்னு விட்டாதான் உண்டு.
ஆமா.
ஸோ
இதுல யுனைடெட் ஃபேன்ஸ் கிட்ட வந்து நான் லாஸ்டா ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம வந்து அஹ், நம்ம நீ இப்படி பேசுறியா, you are not standing by the manager, நீ எல்லாம் ஒரு ஃபேனா அப்படின்னு கேட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்காக நான் நிறைய ஆன்சர்ஸ் வச்சிருக்கேன். We can talk about it. More than anything, this is the love of my life, this club. So I deserve to protect the club, not the manager, not this current team. இது வந்து என்னோட கிளப். என் கிளப் கேவலமாக இருந்தால் நான் யாரை வேணா கழுவி ஊற்றுவேன்.
இந்த மைண்ட் ஃபக்கான டாபிக்ல இருந்து வெளில வரத்துக்கு இந்த மேட்ச் விட்டு இல்லை, இந்த லீக் விட்டே போயிடுவோம்.
Yes.
Let's go to La Liga. அதாவது Madrid derby, first big match for Alonso. Five டூன்னு தோத்துருக்காப்புல. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செம்மையாக இருந்துச்சுல்ல. லைக் வழக்கம் போல் மெட்ரிட் வந்து went one nil back and then they came back. அதுக்கப்புறம் Atleti equalised. But second half வந்து டோட்டல் டாமினேஷன். அத்லெட்டிகோ மேட்ரிட் பிடிச்சி போட்டானுங்க அப்படியே. நீ வந்து கிராசஸ்க்கு மட்டும்தான் கோல் வருது அத்லெட்டிகோ மேட்ரிடுக்குன்னு நினைக்கும் போது pitch perfect free kick from Alvarez. What a performance. And to finish it off, Griezmann scoring after I think twenty two கேம்ஸா நம்மால் ஃபெப்ரவரிலேருந்து அடிக்காமல் இருக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அடிச்சு சிமியோனை அழுது, அதாவது இந்த லிவர் ஆன்ஃபீல்டில் வந்து நம்மால வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளில அமிச்சு அசிங்க அசிங்கமாக திட்டி அந்த கொலை வெறியெல்லாம் வந்து அப்படியே மேட் நம்மால மட்ரிட் டாபில வந்து இறக்கியிருக்கா போல. He was very emotional after the game.
So Simeone வந்து யா அவர் வந்து எல்லாம் பண்ணுவார், ஆனால் லிவர்பூல் அவங்க மேலே பண்ணுறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, not the manager that I would ever rate high, but his system is very very good. அவர்னால வந்து ஒரு சாதா ஆவரேஜ் பிளேயர்ஸை வச்சு he pulls the best out of them and he has always a team of heart இருக்க ஒரு பிளேயர்ஸ், you know கடைசி வரைக்கும் என்ன வேணா பண்ணுவானுங்க அந்த மாதிரி. பட் இந்த மேட்ச் பற்றி சொல்லணும்னா it's his first season start for Alonso. பெருசாக வந்துட்டு வாவ் இது வந்து டெமாலிஷ் பண்ணிட்டாங்க இந்த சீசன் அப்படின்னு என்னால் ஏற்றுக்க முடியல. It's just okay. இந்த மேட்ச்ல அத்லெட்டிகோ have bragging rights, அவங்க வந்து போயிட்டு சொல்லலாம் we are the best team in Madrid அந்த மாதிரி. But Alonso is a very tactical manager and first சீசனில் so it doesn't matter. Madrid will come பேக்னு தோணுது. ப்ளஸ் I think Mbappe இந்த சீசன் வந்து he'll find back his Form more than before. Last season விட I think he will outperform. Yeah, in terms of the goals, Julian Alvarez, I always rated him high. Unpopular opinion, I always thought he's better than Haaland as a footballer. Kudos to him. Very good free kick. ஆனா.
Tactically எனக்கு வந்து அலோன்சோவும் கொஞ்சம் அங்கங்க ஸ்டப்பனா இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. Okay, if it works it works. ஆனால் நேற்று வந்து ஜூட் கம்பேக் ஆஃப்டர் இன்ஜுரி டைரக்டா ஒரு டர்பி மேட்ச்ல வந்து ஸ்டார்டிங் லைக் ஒரு ஸ்ட்ரைக்கருக்கு பின்னாடி இறக்கி இருந்தாரு. ஸோ அது வந்து எனக்கு புரியல. I thought maybe yeah பெஞ்சில் ஆல்ரெடி ஆடின பிளேயர்ஸ் இல்லை ராட்ரிகோலாம் வந்து இருந்தாங்க. He could have easily started with one of them. So yeah, அது வந்து மேபி டாக்டிக்கலி கொஞ்சம் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தோணுது.
யா
அண்ட் செகண்ட் ஹாஃப்ல வந்து அத்லட்டிகோ வச்சு செஞ்சுட்டாங்க.
யா ஸோ இதுதான் வந்து நம்ம ஆளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிக் மேட்ச்சில் லாலிகால. அடுத்து எல் கிளாசிக்கோ வேற காத்திருக்கு இன்னும் சில நாட்களில். Let's see how he responds. Okay, coming back into the Premier League, Ricardo, உன்னோட புலிஸ், talking about Alvarez and Haaland, உன்னோட புலி பாஞ்சிட்டாங்க போலே. க்ரௌச்சிங் டைகர் ஹிடன் டிராகன் அந்த மாதிரி பெப் வந்து அப்படியே கவுண்டர் அட்டாக்ல போட்டு தள்ளிட்டே இருக்காரு எல்லாரையும்.
ஆக்சுவலி நான் மேட்ச் பார்க்கல, பார்க்க முடியல. பட் தினேஷ் சொல்கிறது தான் நான் கேட்டிருந்தேன். And if I have to just see the
Sixty minutes yeah sixty minutes அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் கேம் கொஞ்சம் க்ளோஸாக தான் இருந்தது. பர்ன்லி நல்லா தான் ஆடிட்டு இருந்தாங்க. லைக் அவங்களும் கவுண்டர்ல சிட்டியை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி லைக் they were troubling. ஆனால் கரெக்டாக சிட்டி வந்து டக்கு டக்குன்னு வந்து ரெண்டு கோல் போட்டாங்களா, தென் அதுக்கப்புறம் கேமோட டைனமிக்கே மாறிடுச்சு. ஸோ ஈவன் பர்ன்லியே வந்து ஆக்சுவலாக ரொம்ப நல்லா ஆடுறாங்க. ஸோ லீகோட லெவல் வந்து நம்ம இவங்கெல்லாம் ரெலிகேட் ஆகும்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்களோட கேம் பிளேவே வந்து லைக் சிட்டி மாதிரி ஒரு டீமை டெஸ்ட் பண்ணுன்னா yeah we could really appreciate that.
கண்டிப்பா நிறைய பேர்கிட்ட வந்து நோட் பண்ணுங்கடா நோட் பண்ணுங்கடா பின்றான்டா பின்றான்டா அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க Burnley.
yeah so நான் யா வழக்கம் போல் மெஷின் அவர் அடி அடிச்சிட்டே இருக்காரு. And I think <laughs> he's gonna break all the records.
Goal machine Haaland.
And Man City வந்து எப்பயுமே இந்த மாதிரி சின்ன டீம், அதாவது எப்பயுமே கீழே இருக்க டீம்லாம் கட்டுச்சுன்னு வச்சுக்கோயேன், சாத்சான்னு சாத்திடுவானுங்க. ஸோ வழக்கம் போல் அதே தான் பண்ணியிருந்திருக்கானுங்க. அட்லீ அட்லீஸ்ட் இந்த ஸ்கோர் லைன் வைஸில் சொல்கிறேன். கேம் பிளே தினேஷ் ஆல்ரெடி சொல்லிட்டான் எப்படி இருந்துச்சுன்னு ஆஸ் the கேமா. பட் டைகர்ஸா அப்படியே வராங்க, அப்படியே நாங்கள் இருக்கோம், டூ not forget us அப்படின்னு. And yeah, most attacking team at the moment, at least in terms of goals scored. பார்ப்போம், இன்னும் ரெண்டு மூணு மேட்ச் பார்ப்போம். அதுக்கப்புறம் we can discuss if they are going to be title contenders, ஒரு சண்டைக்கு வருவாங்களா அப்படின்னு.
Yeah, just to finish it ஆஃப்ல, நாளைக்கு வந்து எவர்டன் வெஸ்ட் ஹாம் மேட்ச் வர நம்ம ஆள் பாட்டர் வேற தூக்கிட்டு நூனோ இறக்கிருக்காங்க. Any expectations on Nuno at West Ham?
No no I think வந்து கண்டிப்பா will get the better out of this team அப்படின்னு வந்து தோணுது. I think நூனோக்கு வந்து ப்ராப்ளி இந்த வெஸ்ட் ஹாம் மாதிரி ஒரு கிளப் தான் கொஞ்சம் கூட ஐடியலாக இருக்கும். லைக் West Ham, and I think is a club that will also like fit his kind of play. Like ரொம்ப இந்த மாதிரி ஷ்ரூடா ஆடி, அந்த கொஞ்சம் அண்டர் டாகா ஆடி கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி ஒரு டீம் தான் I think அவனுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் யா, பாட்டர் கீழே West Ham look completely out of sorts. So அந்த Managerial change வந்து ரொம்ப ரொம்ப நாளாவே வந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
Yeah.
And better late than never. So பாட்டருக்கு good bye. I think அவர் இன்னொரு அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு வீட்டில் தான் உட்காருவாருன்னு நினைக்கிறேன்.
Yeah, two hundred percent.
பாப்போம்.
And in the right time where, because Everton lost the last two games, so Nuno has a chance. At least ஒரு draw எடுத்தா கூட it's really good for West Ham at this point.
Yeah, talking about new managers, Ange இன்னொரு அடி. நம்மால் வந்து நாட்டிங்கம்ல வந்து வின்னே பார்க்க முடியல. என்ன நடக்குது? What's happening?
ஆன்ஸ் பொறுத்த வரைக்கும் டாக்டிக்கலி வந்து நம்ம ஃபிட் ஆகிறத பத்தி பேசுறோம்ல, so he is the complete opposite.
I can't say.
நம்ம நாட்டிங்கமும் ஸ்பர்ஸையும் வந்து அந்த லைக் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து பார்த்தேன். இந்த off the ball press percentage இருக்குல்ல, அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து டாட்னம், லாஸ்ட் வந்து நாட்டிங்கம். ஸோ இந்த மேனேஜர் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட்ல இருக்கிற அந்த டீமை வந்து ஸ்விட்ச் ஆயிருக்காரு. So it will take time. கண்டிப்பா வந்து ஒரு கம்ப்ளீட்லி ஆப்போசிட்டான ஒரு கேமை வந்து இந்த டீம் இப்போ வந்து ஆட வேண்டியிருக்கு. So I think that will be a big transition.
Okay, ஆஞ்சை பத்தி பேசி முடிச்சதுல let's come back to some London clubs. இந்த அமோரிம் வந்து ஆறு மேட்ச்ல மூணு மேட்ச் தோத்தாரு அப்படின்னு பேசிட்டு இருந்தா அதுதான் வந்து பெரிய நியூஸா போயிட்டு இருக்கு. கட் பண்ணி இந்த பக்கம் லண்டன்ல செல்சியை பார்த்தா நம்ம ஆளுங்க வந்து ஆறுல ரெண்டு தான் ஜெயிச்சிருக்கானுங்க போல. மரஸ்கா.
அதுலயும் ஒரு ஒரு மேட்ச் விஏஆர் ஃபியாஸ்கோ ஃபுல்லமோட.
ம் ஆமா, it seems like world சாம்பியன்ஸா என்னடா அதெல்லாம் வந்து போன வருஷ கதை அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. What are your thoughts on Maresca? Chelsea கொடூர அடி அகேன்ஸ்ட் பிரைட்டன். நான் ஒரு ஸ்டாட் பார்த்தேன், பிரைட்டனோட பிளேயர்ஸ் கிட்ட மட்டும், ஐ மீன் பிரைட்டனுக்கு மட்டும் முந்நூறு மில்லியன் கொடுத்து அவங்களோட பிளேயர்ஸை வாங்கியிருக்கானுங்க. ஆனா கடைசி மூணு மேட்சா வந்து பிரைட்டன் கூட இவனுங்களால ஜெயிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி.
அதுதான் பிரைட்டன் வந்து அவங்களுக்கு பிளேயர் பிளேயர்ஸ் கிரியேட்டிங் ஃபேக்டரி. லிவர்பூலுக்கு எப்படி சவுத் ஆம்டனோ அந்த மாதிரி. ஸோ என் வீட்டு கண்ணு குட்டி என் மாரில் முட்டிடுச்சுங்கிற மாதிரி மரஸ்கா போயிட்டு ரெட் கார்டு வேற வாங்கிட்டாரு. ரெண்டு மேட்சா கண்டினியூஸா ரெட் கார்டு வாங்கி, ரெட் கார்டு வாங்கினதுக்கு அப்புறம் போட்டு பிரைட்டன் பா பொழந்துட்டானுங்க. அவங்க நல்ல டீம் தான் Brighton, but sometimes very inconsistent. So ten மேன்லாம் கொடுத்தனா வந்து விடுவானுங்களா? ஸோ பட் எனிவே மரஸ்காக்கு I won't say இந்த மேட்சும் போன மேட்ச் அகேன்ஸ்ட் யுனைடெட் வந்து மரஸ்கா it's on him அப்படின்னு சொல்ல மாட்டேன். பட் என்ன ஒரு விஷயம்னா, இந்த காக்கி செல்சி ஃபேன்ஸ்க்கு ஒரு பாடமாக இருக்கனால I'm very happy. கொஞ்சம் நேரம் வந்து வாயை மூட்டு ஹம்பிளா இருங்கடா. Football is a game man, stay humble.
Stay humble to Chelsea fans.
ஆமாம், பாலி இதெல்லாம் வந்து இந்த இந்த ஹோல் சிஸ்டம் வச்சு நீ என்ன வேணா பண்ணலாம் business at the end of the day. கடைசியில் பதினோரு பேர்லேருந்து பத்து பேர் ஆயிட்டா தர்மடி தாண்டியாய் அப்படின்னு ஒரு football karma situation. So be humble.
ஓகே, கமெண்ட்ஸ்ல வந்து ஹெவியா வரும்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி என்கேஜ்மெண்ட் வந்து பலமா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆனால் வந்து ஒன்று மட்டும் நிச்சயம், நம்ம வந்து எரா எந்த டீம் எல்லாம் ரெலிகேட் ஆவாங்க அப்படின்னு சொன்னோமோ அவனுங்கெல்லாம் வந்து செம்ம அடி அடிச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ நம்ம மிட் சீசன் ப்ரெடிக்ஷன்ல திருப்பி எல்லாத்தையும் புரட்டி போட வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஒரு சில ஹிஸ்டாரிக் கிளப்ஸ்லாம் ரெலகேட் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கு. கேம் பிளே கேம் பிளே அவ்வளோ கொடூரமா வச்சிருக்கானுங்க. So let's wait and watch.
பார்த்துக்கிட்டீங்க மக்களே, இதுதான் இந்த வார அலப்பரைஸ். நாங்கள் ஏதாவது ஒரு அலப்பறையான மொமெண்ட்டை மிஸ் பண்ணியிருந்தோம்னா நீங்கள் கமெண்ட்ல போட்டு விடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோடன் உங்களை சந்திக்கும் வரை Offside Alaparaiz.